மதிய லஞ்சுக்கு முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துருக்காங்க, துவரம் பருப்பு. இதை கழுவி நல்லா எடுத்துக்கிடணும். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நிறைய பேர் முள்ளங்கி சாம்பாருக்கு பிடிக்காதுங்க, தலை தெறிக்க ஓடுவாங்க. அந்த அவங்களுக்கு இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாடையே இருக்காதுங்க, முள்ளங்கி வாடையே இருக்காது உங்களுக்கு. மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளிங்க போட்டு ஒரு நாலு விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம் சாம்பாருக்கு. அஞ்சாறு சின்ன வெங்காயம், அஞ்சாறு பல் பூண்டு, சின்ன பல் பூண்டுனா அஞ்சாறு போட்டுக்கோங்க, பெருசுனா ரெண்டு மூணு போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு, சீரகம் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள், வரமிளகாத்தூளுங்க, வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் சாம்பார் பொடி போட்டு பண்ணதாக இருந்தால் போட்டு பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைக்கணுங்க. சாம்பாருக்கு வந்து மைய அரைக்கக்கூடாது. இதில் வந்து முள்ளங்கி நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் நோட்டு வதக்கணும். தேங்காய் நோட்டு வதக்கினா தான் அந்த குழம்பு வந்து முள்ளங்கி வாடை அடிக்காதுங்க. இந்த மாதிரி வதக்கி வச்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. அட்டகாசமாக இருக்குங்க சாம்பார் வந்து. நீங்கள் எத்தனை தடவை சூடு பண்ணாலும் சரி இந்த வாடையே வராது. சிலவங்க வந்து குக்கரை ஓப்பன் பண்ணோடனே வாடை அடிக்குங்க, அதனால் அந்த குழம்ப சாப்பிட மாட்டாங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சு. லேசாக மசிச்சு விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு முள்ளங்கியும் ஆட் பண்ணி கொஞ்சமாக புளி, சாம்பாருக்கு வந்து நிறைய புளி கரைக்கக்கூடாது, கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. குழம்புக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, சாம்பார் நல்லா இருக்காது. கொஞ்சம் திக்னஸாக வைக்கணும். இப்போ உப்பு போட்டாச்சு. தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு கொதிக்க விட்ருங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தாளிசம் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தாளிசம் பண்ணிடலாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு தாளிசம் பண்ணி ஊற்றுனீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டில் முள்ளங்கி சாம்பார் ரெடி. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க முள்ளங்கி சாம்பார் கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.